ரெண்டாவது, இதுக்கு வந்து சில பேர் வந்துகிட்டு பொடி பிடிச்சுக்கிட்டு என்ன செய்கின்றார்கள், இந்த ஹெச் ராஜான்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, அவருடைய பேர் என்ன, ஆமாங்கிறேன் இல்லைங்கிறேன். அவருடைய பேர் ஒரு நிமிஷத்துல ஒரு விஷயத்த சொல்லுவாரு, ஆமாங்கிறேன்னு. என்னங்க இப்படி சொல்றீங்களே, இல்லைங்கிறேன். என்னங்க இப்பதானங்க சொன்னீங்க, இல்லைங்கிறேன், நான் சொல்லவே இல்லைங்கிறேன்னு. என்னங்க இப்படி பேசுனது உண்மைதானங்க, ஆமாங்கிறேன், அப்புறம் எங்க மறுக்கிறீங்க, இல்லைங்கிறேன், இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பான் மாத்தி மாத்தி. இந்த ஆள் என்ன செய்யறான், இவன் வந்து இதை நியாயப்படுத்திக்கிட்டு அது வந்து இந்த அளவுக்கு திட்டி இருக்க கூடாது எப்படின்னு பாருங்க, அது பெண்மையை திட்டி இது பண்ணி இருக்க கூடாது, அதை நானும் கண்டிக்கிறேன், ஆனா வந்து இது சரியில்லை, இவங்க சொன்னது சரியில்லைன்ற மாதிரி அப்படி நியாயப்படுத்தி செய்திகளை போட்டு கடைசியில் என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா இஸ்லாத்தை தாக்குறாராம். யாரு? இந்த ஹெச் ராஜான்றவரு இஸ்லாத்தை தாக்குறாராம். எப்படி தாக்குறாரு? இந்த முகமது சமின்னு சொல்லிட்டு இந்திய கிரிக்கெட் டீம்ல ஒரு ஆள் விளையாண்டுகிட்டு இருக்கான், முகமது சமின்னு சொல்லிட்டு, ஒரு முஸ்லீம் அவன். இந்த முகமது சமி என்ன செஞ்சிருக்கான், அவன் பொண்டாட்டியோட இருந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்கான். பார்த்தா ஆபாசமான ஒரு முறையில ஒரு போட்டோ, அந்த இதெல்லாம் இல்லாம ஜாக்கெட்டு பொம்பளை வந்துகிட்டு அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா ட்ரெஸ் போடணுமா இல்லையா, அசிங்கம் பிடிச்ச உள்ள அந்த உடல் உறுப்புகள்லாம் வெளியே தெரிகிற மாதிரி ஆபாசமான ஆடை அணிந்து தன்னுடைய மனைவியினுடைய போட்டோவை அவன் சேர்த்து அவன் பேஸ்புக்ல போறான். பாருங்க எந்த அளவுக்கு முஸ்லீமா இருந்துகிட்டு எவ்வளவு கேவலமா இருக்காங்கன்னு பாருங்க. இப்படி போட்டோவை போட்ட உடனேயும் கடுமையான முறையில அது விமர்சனம் ஆகுது. இந்த மாதிரி வந்துகிட்டு இது இந்தியாப்பா, ஐரோப்பா கண்ட்ரில நீ வசிக்கல, ஐரோப்பா கண்ட்ரில தான் இந்த மாதிரிலாம் ஆபாச படம்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ இருக்கிறது இந்திய நாட்டுல இருக்கிற என்று சொல்லி எல்லாரும் முஸ்லீம் சகோதரரும் திட்டுறாங்க. பொதுவாரியா வந்துகிட்டு ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவனும் உள்ளவே திட்டுறான். அந்த கமெண்ட்ல கீழே போடுவாங்கல்ல, அந்த கமெண்ட்ல திட்டுறாங்க. உடனே இவர் வக்காலத்து வாங்குறாரு. என்னது, ஹச் ராஜா களத்துல இறங்கிட்டாரு. இந்த மாதிரி வந்துகிட்டு முகமது சமி அவர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தெரியுமா, பொண்டாட்டி படத்தை இப்படி போட்டா நல்ல மனிதர் ஆயிடுவார் இவருக்கு, சரியா? இப்படிப்பட்ட ஒரு வேகப்பந்து வீச்சாளர் அவரு, நாட்டுக்காக அர்ப்பணம் பண்ணி இருக்கிறாரு. அவர் போய் இந்த மத வெறியர்கள், பெண்ணடிமையை போதிக்கக்கூடிய இஸ்லாமிய வெறியர்கள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் இப்படி எல்லாம் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்தி இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல இன்னொரு ஒரு ஆபாச போட்டோ வெளியிட்டு இருக்காரு அவரு. யாரு? அவன் சும்மா இருக்க மாட்டான் போல, இவன் கொஞ்சம் கொஞ்சமா அளவு குறைச்சு குறைச்சு ஒவ்வொன்னா போட்டோ எடுத்து போடுறான். இது எங்க கொண்டே முடிய போகுதுன்னு தெரியல. இந்த திட்டினோம்னா இப்போ வேற இன்னொரு ஒரு ஆபாச போட்டோவை போட்டிருக்கான். இப்ப மறுபடியும் ஏதாவது சொன்னாங்கன்னா மறுபடியும் ஒண்ணும் இல்லாம போடுவானா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமா ஒருத்தன் நடந்துகிட்டு இருக்கலாம். அதை போக்கஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கு அவர் பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்தில் இன்னொரு ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்கிறார். முதல்ல இந்த ஹெச் ராஜாவுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், ஒழுக்கம் கலாச்சாரம்னு ஓஆள் தானே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, இந்த இந்திய கலாச்சாரத்தை பத்தி எவன் அதிகமா பேசுறா? லவ்வர்ஸ் டேல போய் வந்துகிட்டு காதலர்களை அடிச்சு வெளுக்கிறது யாரு? இந்த மாதிரி ஆபாச ஆடை அணிய கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு வன்முறையை தூண்டுறவன் யாரு? உன் ஆள் தானே செய்யற, உன் ஆள் தான் போய் போட்டிருக்கிறான் இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடாதான்னு. அதை இஸ்லாத்துக்கு எதிராக திருப்பினான். எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு கொடூர புத்தின்னு பாருங்க. ஏன்னா இது ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவனும் அப்படி சொல்லுவான். இதே இது எச் ராஜாவுக்கு என்ன சொல்றோம், உன்னுடைய மனைவியினுடைய போட்டோவை இந்த மாதிரி நீ போட்டவை நாங்க அதை கண்டிப்போமா இல்லையா? எச் ராஜா உனக்கு என்ன பாச்சு, நல்லா தானே இருந்த, ஏன் இப்படி உன் முன்னாடி போட்ட இப்படி போட்டேன்னு கேட்போமா இல்லையா? எல்லாரும் கண்டிப்பார்கள். ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவரும் கண்டிப்பார்கள். இதே தமிழிசை சவுந்தரராஜனே இருக்கட்டுமே, முகமது சமி பொண்டாட்டி போட்ட ட்ரெஸ் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டு போஸ்ட் கொடுத்தா நமக்கு திட்ட மாட்டோமா? ஏங்க இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு பிஜேபியினுடைய தலைவியா இருந்துகிட்டு இப்படி ஆபாச ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்கன்னு கேட்போமா இல்லையா? அப்ப இது மதவெறியா? இது பெண்ணடிமைத்தனமா? இதே ஹெச் ராஜாவுக்கு நம்ம அறைகூவல் விடுக்கின்றோம். இதே திருப்பதி தேவஸ்தானத்துல போட்டார்களே சட்டம், என்ன சட்டம் போட்டார்கள்? ஆபாச ஆடை அணிந்து கொண்டு பெண்கள் திருப்பதி கோயிலுக்குள்ள உள்ளே நுழையக்கூடாது, அப்படி அவர்கள் நுழைவார்களே ஆனால் அவர்களை தேவசம் போர்டு அதிகாரிகள் தூக்கி வெளியே வீசுவார்கள் என்று போட்டார்களே, சொல்லு பார்ப்போம். மதவெறி என்று சொல்லு, அது பெண்ணடிமைத்தனம் என்று சொல்லு. மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில்ல பெண்கள் ஆபாச ஆடை அணிந்து உள்ளே வரக்கூடாது என்று போட்டார்களே சட்டம், சொல்வாரா? இதை சொல்வாரா? இது போன்ற இந்த மாதிரி வந்துகிட்டு பெண்ணடிமைத்தனத்தை கபாலீஸ்வரர் கோயில்ல போதிக்கின்றார் என்று சொல்வாயா? சொல்ல மாட்ட. இது அந்த சபரிமலைக்குள்ள பெண்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று போட்ட சட்டத்தை ஆதரித்தவர் தானே இந்த ஹெச் ராஜா. அது வந்து மத விஷயத்துல தலையிடக்கூடாது கோர்ட்டுலாம் என்று சொன்ன ஆள் பேசுறான். ஆபாச ஆடை அணிந்த முகமது சமி என்ற அவனுடைய பொண்டாட்டி ஆபாச ஆடை அணிந்ததை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இஸ்லாமிய மதவெறியர்கள் இப்படி வந்துகிட்டு இதை எதிர்க்கின்றார்கள், இதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். நல்ல அடி கொடுங்கப்பா, நல்ல நாங்க என்ன செய்யறோம், ஒழுக்கமான ஆடை தான் அணிய வேண்டும் என்று நாங்க சொல்றோம். இப்படிலாம் நீ அணியக்கூடாது. இந்த ஹெச் ராஜாக்கும் சொல்றோம், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் சொல்றோம். ஹெச் ராஜாவே உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக, இவங்களையெல்லாம் ஒழுக்கமான ஆடை அணிய சொல்லிதான் இப்ப நாங்க அறிவு சொல்லி உங்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்றோம். நீ இதுக்கு பதிலடி கொடுக்கணும். இப்ப நாளைக்கு கொடுப்பியா? என்னடா சொன்ன, என் முன்னாடியா ஒழுங்கான ஆடையை அடிக்க சொல்றீங்க, நாங்க இப்ப பதிலடி கொடுக்குறேன் பாரு, இத்தனாம் தேதி என்னுடைய மனைவியினுடைய ஆபாச போட்டோவை நான் வெளியிட போறேன் ஹெச் ராஜா சொல்லுவாரா? கேவலம் இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட கேவலப்பட்ட வேலையை செய்வது வந்து இவர்களுக்கு வந்து என்னன்னா இஸ்லாத்தை எதிர்க்கணும், முஸ்லிம்களை எதிர்க்கணும், இஸ்லாத்துக்கு எதிராக நடக்கக்கூடியவனை ஒழுக்கக்கேடை ஏற்படுத்தக்கூடியவனை தூக்கி பிடிக்க வேண்டும். அது எப்படி தன்னுடைய வீட்டில் உள்ள பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னா அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலம். இது ஒரு பக்கமா. இன்னொரு ஒரு கிரிக்கெட் பிளேயர் விளையாண்டுகிட்டு இருந்தான், முகமது கைஃபுன்னு சொல்லிட்டு. முகமது கைஃபுன்னு ஏற்கனவே இந்தியா டீம்ல இருந்தான். அவன் என்ன செஞ்சிருக்கான், காசை வாங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சிருக்கான். யோகால சூரிய நமஸ்காரம் செஞ்சு சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டு விட்டவனையும் நம்ம ஆளுங்க போய் திட்டி இருக்கிறாங்க, தொழுகிற மாதிரி போட்டோ போடுறா, ஏன்டா அப்படி சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி செய்திகளை போட்டிருக்காங்களா. அதுக்கு இதே ஹெச் ராஜா இப்படியெல்லாம் மதவெறியோடு பேசலாமா?